ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். குடும்பத்தில், தொழிலில், பிள்ளைகள் வாழ்க்கையில், உறவினர்கள் வாழ்க்கையிலிருந்து ஏதாயிலும் துர்ச்செய்தி வந்துச்சோ கவலைப்படாதுங்க. ஆமென். துர்ச்செய்தியை நற்செய்தியாக மாற்றுகிறது இயேசு கிறிஸ்துவின் வேலை. நேற்று காலை ஜெபித்து வேதம் வாசித்து முடித்து நியூஸ் பேப்பர் வந்துச்சு. எடுத்த உடனே ஒரு செய்தியை வாசித்தேன். ரொம்ப வேதனைக்குள்ளாக்கி விட்டது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு ட்ரெயினில் மக்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். திடீர்னு தீப்பிடிச்சது அப்படின்னு சொல்லி ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டாங்க. செயின் புல் பண்ணிட்டாங்க. மக்கள் உயிரை காப்பாற்றுறதுக்கு அங்கே இங்கேயும் சாடினாங்க. அடுத்த தண்டவாளத்தில் சாடும்போது வந்த ட்ரெயின் அடித்து பன்னிரெண்டு பேர் மரித்து போனார்கள். நேற்று செய்தி இது. எவ்வளோ சங்கடம் பாருங்களேன். இன்றைக்கி காலையில் பேப்பரில் அதை நான் நியூஸ் பேப்பரில் படித்தேன். ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. பாருங்கள், தவறான செய்தி மக்களுடைய வாழ்க்கையை முடித்து விட்டது. நல்ல கவனிங்க, உலகத்தில் எல்லாம் நல்ல செய்தி வரும்னு நினைக்கிறீங்களா? தவறான செய்தி தான் வரும். விமானம் கிளம்புகிறது, ஆயிரக்கணக்கான விமானங்கள் குறிப்பிட்ட எல்கை போய் சேர்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் நூற்றுக்கணக்கான ரயில் ஒவ்வொரு நாளும் புறப்பட்டு சரியான நேரம் சரியான இடத்துல போய் சேர்கிறது. அதெல்லாம் நியூஸ் பேப்பரில் வராது. ஒருத்தன் தவறி விழுந்து செத்துட்டா வந்துடும், ஒருத்தன் அடிபட்டுட்டா வந்துடும், நற்செய்தியே வராது. இந்த உலகம் அப்படிப்பட்டது தான். சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டு ஏழுல ஆண்டவர் விதி இவ்விதமாய் சொல்லுகிறார், துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் அவன் பயப்படான், காரணம் அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாக இருக்கும். ஹல்லேலூயா. வரட்டும், துர்ச்செய்தி வரதான் செய்யும். இந்த உலகத்தில் நிறைய துர்ச்செய்திகள் வந்துக்கிட்டே தான் இருக்கு. வியாபாரத்திலையா, குடும்பத்திலையா, தனிப்பட்ட வாழ்க்கையிலையா, எந்த செய்தி கேட்டு சோர்ந்து போனீங்க? தேவனுடைய வார்த்தையை வாசிங்க, அது நற்செய்தி. தேவனுடைய வார்த்தையை கேளுங்க, அது நற்செய்தி. தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படிங்க, அது நற்செய்தி. நற்செய்தினால் எலும்புகள் புஷ்டியாய் மாறும். தூர இடத்துல இருந்த நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைத்த குளிர்ந்த தண்ணீருக்கு சமம். ஹல்லேலூயா. துர்ச்செய்தி கேட்கறதுனால் பயப்படான், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி, மனுஷனை நம்பி அல்ல, திறமையை நம்பி அல்ல, சாமர்த்தியத்தை நம்பி அல்ல, ஐஸ்வர்யத்தை நம்பி அல்ல, அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும். ஹல்லேலூயா. இயேசுவை நம்புங்க. அவர் மரித்தேன் ஆனாலும் இதோ சதாகாலம் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். Glory be to God. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கிருபை கூட இருப்பதாக. ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரை நம்புங்க, நீங்க அசைக்கப்பட மாட்டீங்க. அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாக இருக்கும். கர்த்தரை நம்புங்க, உங்க இருதயம் ஸ்ட்ராங்காக இருக்கும், சோர்ந்து போக மாட்டீங்க. அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் நாள் மாறட்டும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். ஜெபிக்கலாம். தகப்பனே, இதாகிலும் துர்ச்செய்தி கேட்டு சோர்ந்து போனார்களோ ஏசப்பா, உம்மை நம்ப உம்மை சார்ந்து கொள்ள கிருபை தாரும். நன்மை கிருபை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.